ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு தரமான வீடியோங்க. ஐயோப்பா, இந்த விஷ்ணு இருக்கார் பாருங்க, உள்ளேயும் நிறைய விஷயங்கள் பயங்கரமாக மாசா பண்ணியிருக்காரு. வெளியே வந்ததுக்கப்புறமா அந்தர் பண்ணுறாரு. என்னென்னா, இந்த விஷ்ணு வந்து கடைசியாக சொல்லியிருப்பார் இந்த பயண வீடியோவில் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது நீங்கள் மூணு பேரில் யாராவது ஒருத்தவங்க டைட்டில் வின் பண்ணிவிடுங்க, ஆனால் அந்த மாயா கையில் மட்டும் இந்த டைட்டில் போகவே கூடாதுன்னு சொல்லியிருப்பார். சப்போஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஆயிரம் வாழை அந்த பட்டாசை நான் வெடிப்பேன் வெளியே அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். நம்மளும் ஓகே, அவர் வந்து ஏதோ ஒரு புத்துணர்ச்சியில் சொல்கிறாரு, அவருக்கு ஏதோ ஒரு ஆசை அப்படின்னு நினச்சோம். பட் இப்போ அர்ச்சனா வின் பண்ணதுனால அந்த மூணு பேரில் சொன்னதில் அர்ச்சனா வின் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ சொன்ன மாதிரியே மாயா மூஞ்சில் கரியை பூசுறன்ற நோக்கத்திலேயே மனுஷன் அந்த பட்டாசை வாங்கி அதை வந்துட்டு வெடித்து அதை வீடியோ ஃபோட்டோவில் எடுத்து வெளியே விட்டுருக்காப்புல. இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன், மாயா மூஞ்சியில் கரியை பூசியாச்சு அப்படின்ற மாதிரி என்னையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஷ்ணு பிடிக்கும். ஆனால் விஷ்ணு வந்துட்டு இந்த Pradeep விஷயத்தில் பண்ண விஷயங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் மரியாதை குறைவாக வந்துட்டு Vichithra அவங்கள Yugendran அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் பேசின விஷயங்களை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால தான் வந்துட்டு அவர் மேலே எனக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு பெரிய அப்செட். இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு பிளேயர். ஃபிசிக்கல் டாஸ்கில் மணிக்கு முன்னாடி இவர் தான் ஸ்டார்ட் பண்ணார். செம மாதம் வந்து செம மாதம் அவருடைய கேம்லாம் கொடுத்தார். பட் என்ன பண்ணுறது, அவரும் வந்துட்டு மாயா கங்கில் போயிட்டு அதுக்கப்புறம் மாயா கங்கை விட்டு வெளியே வரும்போது ஓரளவுக்கு நல்ல கேம் தான் கடைசி வரைக்கும் கொடுத்தாரு. பட் கடைசியில் வெளியே வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணோம் நான் நினச்ச கூட பார்க்கல. எனக்கு செம்ம சிரிப்பாக வந்துடுச்சு. எப்பா யார் யா நீ? அதுவும் அந்த ஃபை ஃபினாலே டைமில் வந்துட்டு சார் அவங்க ரெண்டு பேரும் முதல் கூப்பிட்டாங்க சார், நான் வெளியே வரும்போது அவங்க வந்து டான்ஸ் ஆனாங்க சார்னு சொன்ன புலம்புன விஷயங்கள்லாம் இன்னுமே வந்து கண்ணுக்குள் நிற்குது. அவ்வளோ மாசாக இருந்துச்சு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த vishnu vijay ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு பாதி கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி அவருடைய அந்த புலம்பல் ரொம்ப பிடிக்கும். இப்போ வெளியே வந்துட்டு மா வெறித்தனமாக சொன்ன விஷயங்களை செஞ்சார் பார்த்தீங்களா, அது இன்னும் மாசு. இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு மாயாகங்கில் என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக வைத்தறிச்சலில் வந்து காண்டா போகிறாங்க. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.